பொதுவாகவே சிம்மம் அப்படின்னா ஒரு குணம் இருக்கும் இல்லைங்களா? அது எப்படிப்பட்ட குணம் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
குடும்பத்தில் ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தையா கூட இருப்பாங்க. ஆனால் குடும்ப பொறுப்பை தோளில் தாங்குற சிம்ம ராசி. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு தனித்துவம் இது நிர்வாகம், மேனேஜ்மெண்ட் ஸ்கில். சபையில் பத்து பேர் தான் இந்த ராசி முதல்ல கண்ணுக்கு தட்டுப்படுவாங்க. இவங்க இன்றைக்கி ஸ்ட்ராட்டஜியில் சொன்னால் இவங்க ஒரு தோனி மாதிரிங்க. இவங்க அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் ஜெயிக்கிற வெற்றி கப்பு மட்டும் வீட்டுக்கு வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி ஸ்பெஷல் ராசி இந்த ராசி. முதல்ல கான்ஃபிடென்ட், இது ஒன்று மட்டும் வச்சு பாருங்கள். சொத்து சுகங்கள் சேர்க்கறதுக்கு இந்த வாய்ப்பு உண்டு. அது சொத்து சுகம்னா விவசாயம் சம்பந்தப்பட்ட நிலத்துக்கு அதிக வாய்ப்பு. ஏன்னா கடின உழைப்பு பண்ணுறது. தொழில் சம்பந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா புது புது முயற்சிகள் செய்ய துணிந்து விட்ட ராசியில் இந்த சிம்ம ராசி. இந்த சினிமா, மீடியா, சோசியல் மீடியா சம்மந்தப்பட்டது, புது டெக்னாலஜி அனைத்தும் இம்ப்ளிமெண்ட் பண்ணும். இந்த ராசி ஈஸியாக அடாப்ட் ஆயிரும். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஆர்ஃபனேஜுக்கு, குழந்தையாக இருக்கலாம் யாராக இருக்கலாம், ஆர்ஃபனேஜுக்கு இந்த ராசி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டா முதல்ல சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். நிறைய பெண்களுக்கு இந்த யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது, இன்ஃபெக்ஷன் சம்மந்தம், அடிவயிறு தொந்தரவு இது வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ஏஜ்டு பர்சனுக்குலாம் பார்த்திங்கன்னா
bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்தவர் ஸ்ரீ சுபம் விஜயகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுதுங்கிறது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் சார். பொதுவாகவே சிம்மம் அப்படின்னா ஒரு குணம் இருக்கும் இல்லைங்களா? அது எப்படிப்பட்ட குணம் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
வீட்டுக்கு ஒரு சிம்ம ராசி இருந்தாலும் அந்த வீடு ஜெயிச்சிருங்க. ஏன்னா சிம்மம்னா சூரியனை குறிக்கும். சூரியனிலிருந்து தான் மற்ற கிரகங்களை ஒளி வாங்கி பிரதிபலிக்கின்றன. குடும்பத்தில் ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தையா கூட இருப்பாங்க. ஆனால் குடும்ப பொறுப்பை தோளில் தாங்குற சிம்ம ராசி. சிம்ம ராசி இருந்த குடும்பம் வளர்ச்சி வெற்றி பெற்றே தீரும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு தனித்துவம் இது நிர்வாகம், மேனேஜ்மெண்ட் ஸ்கில். சபையில் பத்து பேர் தான் இந்த ராசி முதல்ல கண்ணுக்கு தட்டுப்படுவாங்க. சிங்கங்க எப்போ கூட்டமாக வரும். அப்போ அரவணைத்து போகிறதில்ல, கமாண்டிங் பவரும் இருக்கும். இவங்க இன்றைக்கி ஸ்ட்ராட்டஜியில் சொன்னால் இவங்க ஒரு தோனி மாதிரிங்க. இவங்க அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் ஜெயிக்கிற வெற்றி கப்பு மட்டும் வீட்டுக்கு வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி ஸ்பெஷல் ராசி இந்த ராசி. இவங்களுக்கு காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம். இந்த ராசியில் சூரியன் வலிமையாக இருக்கும். இங்கே உச்சமும் இல்லை நீச்சமும் இல்லை, அது தெரிஞ்சுக்கணும். அப்போ தனித்து முடிவெடுக்க திறமை வாய்ந்த ராசியாக இருக்கும். ரெண்டாம் இடம் தான் இந்த ராசிக்கு புதன். பேச்சு திறமை, அதுக்கு எங்கே பேசணும் எது பேசக்கூடாது அதை குயிக்காக கற்றுக்குவாங்க. இந்த ராசிக்கு அதான், நான் பேச இங்கே பேசுவேன் இங்கே பேச மாட்டேன். ஆனால் பேச வேண்டிய இடத்துல தன் கருத்தை முதலாக தெரிவிக்கிற ராசி இந்த ராசி. அப்போ ஜெயிக்க பிறந்த ராசியாக இந்த சிம்ம ராசி நிச்சயமாக உண்டு. ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் வாழ்க்கையில் சந்தித்து மீண்டு எந்திரிச்சிருவாங்க. அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிற பார்க்குற நிறைய நபர்களுக்கு புரியும். சூப்பரான ராசி இந்த ராசி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக அமைய போகுதுங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த ரெண்டு சிம்ம ராசியை பற்றி பல பேர் அஷ்டம சனி வச்சு பல கருத்து சொல்லியாச்சு. அஷ்டம் இந்த சிம்ம ராசிக்காரங்க நான் யூடியூப் பக்கமே வரலைங்க, நெகட்டிவாகவே சொல்கிறீங்கிற மாதிரி இருக்கும். முதல்ல அந்த ராசிக்கு சொல்கிறவங்க புரிஞ்சுக்கணும். அது என்னதான் இருந்தாலும் இந்த ராசி ஃபீனிக்ஸ் பறவையோடு ஒப்பிடுவேன் சார். கீழே விழுந்தால் மீண்டு வர ராசிங்க. பல ச தொந்தரவுகள் பல பிரச்சனைகள் சந்தித்தாலும் தோளில் தூக்கிட்டு மேலே வர்ற ராசி இந்த ராசி. முதல்ல இந்த வருடங்க தன்னம்பிக்கை மிக்க ராசியாக மாறிட்டாலும் இந்த ராசி ஜெயிச்சிடும். மன நெருக்கடி, அந்த நெருக்கடியே உங்களுக்கு மன நோயாக மாறி, ஏன்னா சந்திரன் அது கூட கேது. தன்னம்பிக்கை இருக்கிற சிம்மம் ஜெயிச்சிரும். தன்னம்பிக்கை இல்லாத இது இந்த ராசி தோற்றுரும். முதல்ல கான்ஃபிடென்ட் இது ஒன்று மட்டும் வச்சு பாருங்கள், இந்த வருஷம் பல ஜெயிச்சிருவீங்க. இந்த வருஷத்தில் சொத்து சுகங்கள் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் எடுக்க வேண்டிய காலகட்டம். சார் பிஸ்னஸாக, வேலையா, வெளிநாடா, உள்ளூரா, இந்த மாதிரி பல கேள்விகள் இந்த ராசிக்கு அணிவகுத்து நிற்கின்றன.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னா அது என்னவா இருக்குங்க சார்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நியூ ரெசல்யூஷனாக சிம்ம ராசி எடுத்தே ஆகணும்னா தான் செய்கின்ற வேலையில் இன்னும் ஆக்கப்பூர்வமாக தொடர்ந்து செய்ய போகிறேன்னு மட்டும் முடிவெடுத்துருங்க. இந்த யூடியூப்பில் சொல்கிறது நெகட்டிவாக சொல்கிறது, நெகட்டிவாக மைண்டில் ஏற்றாமல் இருந்தால் இந்த வருஷம் ஜெயிச்சிடும். ஏன்னா நெகட்டிவாக தான் சொல்லுவாங்க. அஷ்டம சனி ஜென்ம ஜென்மத்தில் கேது எல்லாத்துக்கும் தான் இருக்க தான் செய்யும். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவங்க. நெகட்டிவிட்டியை தூக்கி ஓரமாக போட்டுட்டு நீங்கள் பாட்டு பயணிங்க. நாங்கள் சொல்கிறத ஒரு கைட்லைன்ஸாக மட்டும் எடுத்துக்காங்க. ஜோதிடர் நாங்கள் சொல்கிறத கைட்லைன்ஸாக எடுத்த சிம்மம் ஜெயித்து விடும். மைண்டில் எடுத்துக்கிட்டு வருத்தப்பட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அப்போ இந்த வருடம் உங்களுக்கு மனசு தான் மருந்து அப்படின்னு புரிஞ்சுக்காங்க. அப்போ மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு துணிஞ்சு செயல்பட வேண்டிய ராசியாக இதுதான் உங்கள் ரெசல்யூஷனுங்க, தவற விட்டுறாதீங்க.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஷ்டம சனி நடக்கிறதுனால இந்த பண சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பணம் சேருமா இல்லை விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்காங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொதுவாக அஷ்டமச்சனியில் அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனிம்பாங்க. அப்போ அகப்பட்டவன் எங்கள் அகத்தில் மனசில் பட்டது பேசுகிற ராசி இதுதான். இந்த வருஷம் கையிருப்பு பணம் இதை முதலீடாக மாற்றிக்கணும். அகலக்கால் வைக்க வேண்டாம். அது ஒன்று. க சொத்து சுகங்கள் சேர்க்கறதுக்கு இந்த வாய்ப்பு உண்டு. அது சொத்து சுகம்னா விவசாயம் சம்பந்தப்பட்ட நிலத்துக்கு அதிக வாய்ப்பு. ஏன்னா கடின உழைப்பு பண்ணுறது. வண்டி வாகனம் அது செகண்ட் ஹேண்டு சம்மந்தப்பட்ட வண்டி வாகனத்துக்கு அற்புதமாக இருக்குது. ஆல்ரெடி கட்டின வீடு வாங்க, ஏன்னா அஷ்டம சனியோட தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ புது முயற்சிகளில் விட்டுவிட்டு ஆல்ரெடி செய்ததை ரிப்பீட் பண்ணுறது, கட்டின வீடு இந்த மாதிரி வாங்கினா இந்த ராசிக்கு அசட்டாக மாறும். சனி ரெண்டாம் வீட்டை பார்க்குது, பணம் சிறுக சிறுக தான் சேரும். அப்போ இந்த வருடம் ஒரு மிதமாக சொத்து சேர்க்கிற வருடமாக இருக்கிறது. ஆனால் இந்த ராசிக்கு லோன் கிடச்சிரும்.
லோன் கேட்டோன்னே கிடச்சிரும். இறந்தவங்க சொத்து சேர்க்குற அம்சம் உண்டு. பூர்வீக சொத்து சேர்க்குறவங்க எட்டாம் இடத்துல ஆறுக்கு எட்டு பிரச்சனை உள்ள சொத்து சேரும், இறந்தவங்க சொத்து சேரும். அப்போ சொத்து வாங்கினாலே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு டெத் சர்டிஃபிகேட் அட்டாச் ஆகிருக்கும். உயில் வகையில் சொத்து வரும். இப்போ இதுதாங்க உங்களுக்கு சொத்து சீக்கிரட்டு இதை அப்போ இதை ப்ராசஸ் பண்ணணும். புது சொத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்கூடாது, வண்டி புதுசு வாங்குறேன்னு மாட்டிக்கூடாத ராசி இந்த வருஷம்.
சிம்ம ராசி நேயர்கள் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையில் முன்னேற்றம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள், அரசு வேலை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே எப்படி இருக்க போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்மம் பார்த்திங்கன்னா இந்த வேலையில் இருப்பேனா வேலை போயிருமான்னு கேட்குறது பல பேர். இந்த இந்தியாவில் இருக்கலாமா வெளிநாட்டில் போயிடலாமான்னு பேர். சார் வேலையே எனக்கு வியாதியாக மாறிடுச்சுங்க, வேலை அவ்வளோ டார்ச்சருங்க, இப்படி தான் இருந்தது போன வருஷம். முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், வேலை நேரம் அதிகரித்தது உண்மை. ஆனால் வேலை இருக்கிறதுன்னு அப்படிங்கிற ராசி நிறைய பேர்த்துக்கு வேலையை மிஸ் பண்ணி உடனே கிடைச்ச ராசி இதாக தான் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணுதுன்னா, வேலை உண்டு, ஆனால் வேலை நேரம் அதிகம், இதை மாற்ற முடியாது. கோச்சார் ரீதியாக ஜூன் வரைக்கும் இந்த கஷ்டம் இருக்கும். ஆனால் ஜூனுக்கு பின் வேலையில் மிகப்பெரிய வளர்ச்சி. அதுக்கப்புறம் தான் சார் எனக்கு வேலை கிடைச்சாச்சு, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு சம்மந்தப்பட்டதில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிது, கவர்மெண்ட் ஜாப் எழுதுனேன் கிடச்சிது. இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஜாப்பு, அதாவது இப்போ அப்பாவோட ஜாப்பு இல்லை அம்மாவோட அவங்க ஜாப்பு கிடைக்கிற ஆண் பெண்ணுக்கு வாய்ப்பு வரும். இப்போ ஜூன் முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அதை கடைபிடித்து விட்டால் பின்னாடி சூப்பராக இருக்கும். ஆனால் நிச்சயமாக பாருங்க, ஒரு தெரிஞ்சுக்கணுங்க, உங்களை ஏழரை சனி உங்களுக்கு வேலை செய்யாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ராமபிரான் ராவணனை போர் தொடுக்கும் காலகட்டத்தை சூஸ் பண்ணும் பொழுது ராவணனுக்கு பதினொன்னில் குரு இருக்கும் காலகட்டத்தை சூஸ் பண்ணல, பன்னெண்டில் வரும்பொழுது தான் எடுத்தாங்க. அப்போ உங்களுக்கு பதினொன்றில் இருக்குது. அப்போ தைரியத்தோட வேலை சம்மந்தப்பட்டது முயற்சி பண்ணுங்கள். ஆனால் என்ன, நீங்கள் அப்டேட் பண்ணிக்க வேண்டிய நேரம் கொஞ்சம் மிக்சடு பலனாக இருக்குன்னு இந்த வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பலன் அடைஞ்சே தீருவீங்க.
சிம்ம ராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த அளவு சாதகமாக இருக்குங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திருமண யோகம் இந்த ராசிக்கு முதல்ல கவனமாக திருமண வரனை பார்க்க வேண்டிய ராசி இந்த ராசி தான். அதென்ன கவனம்னா, ஏழாம் இடத்துல ராகு, ஏழு ஆறு ஏழுக்குரிய சனி எட்டில். திருமண பேச்சுவார்த்தை பல பேர்த்துக்கு பத்திரிக்கை அடிக்கிற வரைக்கும் போய் நின்ன ராசி இந்த ராசி தான். அப்போ இப்போ குரு பார்த்துட்ருக்கு, திருமணத்தில் ஆண் பெண் இருவருக்கும் பிடிச்சிருந்தா ப்ராசஸ் பண்ணுங்கள், இருவருக்கும் பிடிக்கலைன்னா ப்ராசஸ் பண்ணாதீங்க. பெற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது இந்த காலத்துக்கு செல்லாது. இன்னொன்று, திருமண தேதி அது பர்ஃபெக்டாக இருந்துட்டால் அந்த ராசி ஜெயிச்சிடும். ஏன்னா தோஷமுள்ள ஜாதகத்துக்கு திருமண நாளே பரிகாரம்.
இதில் இந்த ராசிக்காரங்களுக்கு ஏன் இவ்வளோ திருப்பி சொல்கிறேன்னா, நான் வளர்பிறை தேய்பிறை சூஸ் பண்ணுறீங்க. இந்த ராசி உங்கள் சேனலை சொல்கிறேன் பாருங்கள். வளர்பிறை எப்படி சூஸ் பண்ணால், ஒரு பெண் ருதுவாகி வருகின்ற முதல் பதினாலு நாள் வளர்பிறையாகவும் அடுத்து பதினாலு நாள் தேய்பிரையும் எடுக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பதினாலாவது நாள் தான் கருமுட்டை வெளி வருது. இதுதாங்க உண்மையான வளர்பிறை. இதெல்லாம் இந்த ராசிக்காரங்க இந்த வருஷம் பார்த்து டேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். சார் திருமணம் உண்டு, ஆல்ரெடி திருமண வரன் பார்த்து வேண்டான்னு சொல்லியோ வேணும்னு சொல்லியோ ஒரு தடை ஏற்பட்ட திருமணம் நடக்கும். அப்போ நீங்கள் பார்த்து ஓகே சொல்லி அவங்க இல்லைன்னு சொன்னது, அவங்க சொல்லி ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் இல்லைன்னு சொன்னது, அந்த திருமணம் அமையும். அப்போ ஆல்ரெடி பார்த்த வரன் அமைய வாய்ப்புண்டு. வேலைக்கு செல்லும் வரன் அமையும். உங்களுக்கு வேலைக்கு செல்ல வரன் தான் அமையும். திருமணத்தில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், உண்மைதான். திருமணம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், திருமணம் உண்டு. பொண்ணு வயதோ இல்லை பையன் கலரு ஏதோ ஒரு இது, சார் நாங்கள் இந்த மாதிரி இந்த ஊரில் வரனே கொடுக்கல, ஆனால் அந்த வரன் அமையுது, கொஞ்சம் சப்காஸ்ட் மாறுது. இந்த மாதிரி மாற்றத்துக்கு பின் இந்த திருமணத்தில் ஏற்றம் உண்டுங்க.
சிம்ம ராசி நேயர்களுக்கு தொழில் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொழில் சம்பந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா புது புது முயற்சிகள் செய்ய துணிந்து விட்ட ராசியில் இந்த சிம்ம ராசி. பத்தாம் அதிபதி சுக்கிரன், அவரே மூன்றாம் அதிபதி. இந்த சினிமா, மீடியா, சோசியல் மீடியா சம்மந்தப்பட்டது, புது டெக்னாலஜி அனைத்தும் இம்ப்ளிமெண்ட் பண்ணும். இந்த ராசி ஈஸியாக அடாப்ட் ஆயிரும். அப்போ இவங்க தொழில் சம்மந்தப்பட்டதில் புது புது முயற்சிகள் உண்டு. யாரெல்லாம் ஒரு தொழிலை எடுக்க தயங்குவாங்களோ அதெல்லாம் இந்த ராசி படிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ புது புது யுக்திகளை கையாள ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் சிறுக சிறுக தாங்க போடணும். பெரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மாறிடும். அப்போ சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிட்டு வந்துகிட்டே இருங்க. நிச்சயமாக இந்த ராசியில் வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது பண்ணிடும், சினிமா சம்மந்தப்பட்டு சூப்பராக பண்ணிடும், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, இதே இது பார்த்திங்கன்னா அந்த இன்டீரியர் டிசைனிங் சம்மந்தப்பட்டது அற்புதமாக இருக்கும். பிஸ்னஸில் யாரெல்லாம் அதில் அந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் ஜெயிச்சிருவாங்க. மற்ற ஃபீல்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக எடுக்கணும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா அரசியலில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் மட்டும் பிஸ்னஸாக பண்ணுறவங்க, பேங்கிங் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். அது ஜாதக ரீதியாக மாறுதலுக்கு உட்பட்டது. ஆனால் மற்ற சொன்ன ராசியெல்லாம் கொடிகட்டி பறப்பீங்க, மற்றதெல்லாம் கொஞ்சம் கவனம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு அசட்ஸ் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த அளவு சேர்க்கைக்கான யோகம் இருக்குங்க சார்? தங்கமாகட்டும், இல்லை சொத்து சேர்க்கை, வீடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குங்க சார்?
நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அசட்டு சேப்பானா அசட்டை விற்பானா ரெண்டுமே இந்த ராசி தான். ஒன்றை விற்கும் இன்னொன்றை வாங்கும். சொத்து சேர்க்க சேர்க்கக்கூடிய அம்சம் உண்டு, ஆனால் கடன் வாங்கி சேர்க்கும். அப்போ பூர்வீக சொத்து, இறந்தவர் சொத்து ஈஸியாக சேர்த்துரும்.
அப்போ பழைய வீட்டை ஆல்ட்ரு பண்ணி வைக்கிறது ஈஸியாக மாற்றிடும். புது முயற்சி கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும். அப்போ இந்த ராசி சொத்து சம்மந்தப்பட்டு செகண்ட் ஹேண்டு சம்மந்தப்பட்டது அனைத்தும் சக்ஸஸ் ஆகிக்கொண்டே இருக்கும். புது முயற்சிகள்லாம் தடையாகி கொண்டே இருக்கும். அப்போ இந்த சொத்து சுகங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ இந்த ராசிக்கு ஜூனுக்கு பின் குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ என்ன சொல்றார், நீ விரயம் பண்ணி தான் உன்னை வைப்பேன் பார், கையில் காசு தங்க விட மாட்டேன்னு குரு பகவான் அவ்வளோ தீர்க்கமாக இருப்பார். அப்போ தான் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், லோன் போட்டு பண்ணணும், வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது பண்ணணும், நகை ஆபரணங்கள் பண்ணணும். நேராக இன்வ இன்ஸ் இந்த ராசி நிறைய பேர் இன்சூரன்ஸ் போட்டுருவாங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டுருவாங்க. எல்லாம் ஜூனுக்கு ரெண்டுக்கு மேலே இதெல்லாம் சேர்த்துக்கிட்டே வந்தால் இந்த இயர் எண்டில் கையில் விரயமாகாமல் கையிருப்பு பணம் இருந்துடும். ஷேர் மார்க்கெட்டில் இந்த ராசி போக வேண்டாம். எம்எல்எம் ஸ்கீம் சொல்லுவாங்க, எம்எல்எம் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது, அது வேண்டாம். நிறைய பேர் இந்த கிராமத்து பக்கம் இருக்கிறவங்க இந்த கோழி சண்டை, இந்த ரேக்லா ரேஸு பந்தயம் கட்டி அது விரயம் பண்ணிகிட்ருக்கீங்க, அது வேண்டாம். லாட்ரி சீட்டு எனக்கு யோகம் கொடுத்துருன்னு வாங்கிட்டு இருக்கீங்க, அது வேண்டாம். இதெல்லாம் ஓப்பனாக அந்த ராசிக்கு இப்போ செட் ஆகலை. உழைப்பே உயர்வை தரும்னு புரிஞ்சுக்கங்க. வேறு கேள்வினா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பதில் தரோம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த அளவு சாதகமாக இருக்குங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஹெல்த் ஆஸ்பெக்ட் எந்த அளவுக்கு சாதகம் கேட்டிங்க, பாதகம் இருக்கான்னு ஒரு விட்டம் போட்டுடணும். ஏன்னா இந்த ராசிக்கு முதல்ல ப்ரெஷர், அதாவது சந்திரன் கேது வந்துட்டாலே மன அழுத்தம் அதுவும் கொஞ்சம் வந்திருக்கு. அதை கையாள தெரிய வேண்டிய ராசி இந்த சிம்ம ராசி. நிறைய பெண்களுக்கு இந்த யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது, இன்ஃபெக்ஷன் சம்மந்தம், அடிவயிறு தொந்தரவு இது வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ஏஜ்டு பர்சனுக்குலாம் பார்த்திங்கன்னா சிறுநீரக தொந்தரவு சார், டக்குன்னு யூரினில் லீக் ஆகிற மாதிரி, யூரினில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இது எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்தாச்சு. இதை சரி செய்ய வேண்டிய காலகட்டம். சந்திரன் கூட கேது எப்போல்லாம் சேருதோ ரத்த ஓட்டத்தின் ஸ்பீடு லெவல் குறையுது. ஸ்பீடு குறைஞ்சாலே ப்ரெஷர் வரும், இது வரும். என்ன சார் வியாதியாக சொல்லிகிட்டு இருக்கீங்க? ஏங்க இருக்கிறத சொல்கிறேன். ஒரு முறை செக் பண்ணி இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. பிளட் கவுண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் இருக்குது, இறுதியில் சொல்கிறேன், அதை பண்ணிக்கலாம். அப்போ ஹெல்த் ஆஸ்பெக்ட் இந்த ராசி கவனித்து தான் சார் ஆகணும். நான் ஆறாம் அதிபதி ஏழு எட்டாக தொடர்வதால் தொடர் நோயாக வர வாய்ப்புகள் இருக்குது. லாங் டேர்ம் அப்படின்னா தைராய்டு மாத்திரை லாங் டேர்மாக சாப்பிடுவாங்க, சுகரு லாங் டேர்மாக சாப்பிடுவாங்க, ஒரு சில வியாதி சார்ந்தும் லாங் டேர்மாக இருக்காங்க. இவங்க எல்லாம் இந்த பரிகாரம் செய்தே ஆக வேண்டிய இருக்குங்க.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம், அவங்க லைஃப்ல எல்லாமே சுபமாக மாறுவதற்கு அப்படின்னா அது என்னவா இருக்கும் சார்?
சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாழ்வியல் பரிகாரமே ஜெயிக்கக்கூடிய அம்சம். கிரகங்களெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறது, வாழ்வியல் பரிகாரம் தான். முதல்ல வாழ்வியல் பரிகாரமாக சனியை விளக்க வேண்டும். அப்போ ஜாதகத்திலிருந்து விளக்கிறதா அப்படி இல்லை. சனினா அழுக்கு, சனினா பழைய, சனினா நமக்கு தேவையற்ற ஒரு சில விஷயங்கள். முதல்ல வீட்டில் இருக்கிற பழைய ப பாத்திரங்கள், பழைய துணிமணிகள், பழையமையான விஷயங்கள் அனைத்தும் எடுத்து வெளிவிட்டணும். எட்டாம் இடம்ங்கிறது ஆர்ஃபனேஜை சொல்லுங்கள். அங்கே சனி இருக்கார், அப்போ அதோட வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஆர்ஃபனேஜுக்கு குழந்தையாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், ஆர்ஃபனேஜுக்கு இந்த ராசி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டா முதல்ல சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். நிறைய வயதானவங்களுக்கு இந்த கோயில் ஆன்மீகம் இருக்கிறவங்க எண்ணெய் தானம் கொடுக்க வச்சிடறாங்க. இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம். சார் கோயில் பரிகாரம் என்ன தான் சார் வேணும்? ஒரு காவல் தெய்வம் படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி. அப்போ கா ஒரு இப்போ படுத்துட்டு இருக்கிற மாதிரின்னா இப்போ மாசாணியம்மன் கோவை வட்டார பகுதியில் மாசாணியம்மனாக இருக்கும். ஒரு சில அங்காள அம்மன்லாம் படு படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். சயன கோலத்தில் இருக்கிற உங்களுடைய சாமி அனைத்தும் உங்கள் சக்ஸஸ். அது பெருமானாக கூட இருக்கும். சயன கோலத்தில் இருக்கிற ஆண் தெய்வமோ பெண் தெய்வத்தோ பிடிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த ராசிக்கு மீண்டு வர வாய்ப்புண்டு. இதை பண்ணி பாருங்கள். இது கோல்டன் டிக்கெட் மாதிரி. இதை பண்ணாதான் இந்த வருடம் மற்ற யூடியூப்பில் சொன்ன அத்தனை நெகட்டிவ் தூக்கி போட்டு பாசிட்டிவாக வாழ்ந்தாங்க என்னங்க ஜாதகம் அப்படிங்கிற அளவுக்கு தலை நிமிர்ந்து வாழலாம்.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிற விலாவாரியாக பார்த்தேங்க சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கெல்லாம் இருந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.